வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கும் அப்படின்னு பராசக்தியில ஒரு வசனம் வரும். அதற்கேற்ற மாதிரி ஒரு வழக்கு, அந்த வழக்குக்கு எதிராக ஒரு சரியான தீர்ப்பை நம்மளுடைய தோழர் ஒருத்தர் பெற்றிருக்காரு. எச்சில் இலையில உருள்றதற்கு எதிரான ஒரு உத்தரவை பெற்றிருக்காங்க. நடந்தது என்ன, என்ன வழக்கு அது அப்படின்ற தொடர்பாக நம்மகிட்ட பேசுறதுக்கு அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் திரு ரங்கநாதன் அவர்கள் இணைந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
தொடக்கத்துல சொன்ன மாதிரி ஒரு விசித்திரமான வழக்கு, எச்சில் இலையில உருளணும் அப்படின்றதற்கு எதிரான, எச்சில் இலையில உருள்றது அப்படின்றது மனித மாண்புக்கு எதிரான இது அப்படின்ற ஒரு உத்தரவை வந்து நீங்க வாங்கியிருக்கீங்க. முதல்ல அது சரின்னு சொன்னாங்களே, அது என்ன ஆக்சுவலா, இது என்ன மாதிரியான ஒரு நடைமுறை? எச்சிலையில உருள்றதுன்னு இருந்தது என்ன கலாச்சாரம், எங்க இருந்தது, அண்ட் யார் இந்த சரின்ற உத்தரவை பிறப்பிச்சான்றதை பேசுறதுக்கு அப்புறம் இதுக்கு வரலாம். முதல்ல அந்த வழக்கினுடைய பின்னணி சொல்லுங்க.
கரூர் மாவட்டம் நெடூர் சேர்ந்த சதாசிவ பிரம்மேந்தர் ஆசிரமம், அது கோயில். அந்த பிரம்மேந்திரருடைய சமாதி இப்போ பழைய ஆண்டுகள், பல ஆண்டுகளாக அந்த சமாதி இருக்குது. அவருடைய இறப்புக்கு அன்னைக்கு விழா கொண்டாடுவாங்க, அன்னதானம் போடுவாங்க. அன்னதானத்தில் எல்லா பிராமணர்கள் சாப்பாடு போட்டு அவங்க பிராமணர்கள் எல்லாம் சாப்பிட்டு, அந்த பிராமணர்கள் சாப்பிட்ட இலையில பார்ப்பனர் அல்லாத மற்ற சாதியினர், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட இந்த சாதியை சேர்ந்தவங்க அந்த சாப்பிட்ட இலையை உருள்வாங்க. அந்த விசேஷம் அந்த ஊர்ல தொடர்ச்சியா நடக்குது. அதே மாதிரி கரூர் மாவட்டத்துல நெடூர்ல சதாசிவ பிரம்மேந்திர சுவாமி அவருடைய சமாதிக்கு நடக்கும்.
கரூர் மாவட்டத்துல இருக்கா
அதே போல கர்நாடகாவில் அது மாதிரி ஒரு நடக்குது, ஒரு பிராமணர் சாப்பிட்ட இலைகள்ல இந்த மாதிரி நடக்குது.
பிராக்டிஸ் இருக்கு. ஓகே.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல, டெல்லியில கூட வழக்கு போயிருக்குது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ 2015 ஆண்டு வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே இருக்குது. என்னன்னா, இந்த மாதிரி பார்ப்பனர்கள் சாப்பிட்ட இலையில மற்ற சாதியினர் உருளக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு நடந்துட்டு இருக்கு. 2 நீதிபதி அமர்வு.
இல்ல முதல்ல அந்த அப்படி உருண்டா என்ன ஆகுமா, புண்ணியமா? அது
உருண்டா அது வந்து புண்ணியம், நம்மளுக்கு பலன் கிடைக்கும், நம்மளுக்கு வந்து அதன் மூலமா ஆன்மீக சக்தி அதிகமாகும், ஒரு மத நம்பிக்கை, கலாச்சார நம்பிக்கையோட எல்லாரும் நல்லது நடக்கும், நல்ல ஒரு வழி.
நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு உருள்றோம். ஆனா பார்ப்பனர் அல்லாதவர் தான் உருளும், அவங்க உருள மாட்டாங்களா?
இப்ப பார்ப்பன அல்லாததான் இது பண்ண அவங்க உருள மாட்டாங்களாம், பார்ப்பன அல்லாததான்
ஓகே, சாப்பிட்டு முடிக்கிறது அவங்க வேலை, உருள்றது மற்றவங்களோட வேலை.
உருள்றது மற்ற சாதி.
ஓகே,
அப்ப எவ்வளவு பெரிய இழிவான செயல் அப்படின்றது அது நம்ம வாயில சொல்லும் போதே கூச்சமா இருக்குது. இவ்வளவு கேவலமான ஒரு மூட நம்பிக்கையும் மதத்தின் பெயரால ஒரு அவதூற ஒரு என்ன சொல்றது, வைதிகத்தினுடைய மோசமான மனு தர்மத்தின் ஒரு உச்சம் இது, ஒரு கேவலமான ஒரு செயல் இது. அப்போ இந்த மாதிரி செய்யறாங்க. இந்த செய்யறது என்ன, அதை கேள்வி, அதை வெளியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, உனக்கு நல்ல பலன் கிடைக்கும், வேலை கிடைக்கும், உனக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகமா உருவாகும், இப்படிலாம் வந்து சொல்றாங்க.
உனக்கும் கிடைக்கும், நீயும் உருளு அப்படின்னா
அப்போ இதெல்லாம் சொல்லும்போது இன்னைக்கு பார்ப்பன அர்ச்சகர்கள் தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. ஏன் எல்லா சாதியினரும் எல்லா தொழிலும் செய்யறாங்கல்ல, அதே மாதிரி பார்ப்பனர்கள் ஏன் கொத்தனார் வேலை செய்யல, ஏன் வந்து விவசாயம் செய்யல? ஏன் மழை இல்லை? அப்ப எல்லாத்துக்கும் கடவுள் வந்து எல்லாரும் செய்யறாங்கல்ல. அப்ப சாப்பிட்டா இந்த தொழில் எல்லாருக்கும் பலன் கிடைக்கணும். அப்ப நீ சாப்பிட வேண்டியதானே, உருள வேண்டியதானே, எல்லாம் செய்ய வேண்டியதானே, எதுவுமே செய்ய மாட்டீங்க.
உருள வேண்டியதான். ஓகே,
அப்போ பார்ப்பனர் இல்லைன்னா மற்ற சாதியினரை அடிமைப்படுத்தணும், கீழ் நிலைமையிலே இருக்கணும், அவங்க மேல வரக்கூடாது. அதே மாதிரி கடவுளை தொட்டு வழிபடுவதற்கு பார்ப்பனர் தவிர வேற யாரும் வரக்கூடாது அப்படின்ற அந்த சாதியினுடைய திமிரும் அவங்களுக்கு உச்சமாக தான் இருக்குது.
ஸோ இது வந்து ப்ராக்டிஸ்ல இருந்திருக்கு பல இடங்கள்ல, கரூர்லயும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது?
என்ன நடந்துச்சுன்னா அது வழக்கு போட்டிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்துல. 2 நீதிபதி அமர்வு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி விழாக்கள்ல வந்து மத நம்பிக்கைக்கு எதிரானது, அதனால இதை வந்து தடை செஞ்சிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்துல. அது வழக்கு போட்டு ஸ்டேல இருக்குது. அதே போல கர்நாடகாவில் ஒரு கோயில்ல இந்த மாதிரி விழா எடுத்திருக்கிறாங்க, அதுவும் ஸ்டேல இருக்குது. தமிழ்நாட்டுல 2015 ஆண்டு வரைக்கும் ஸ்டேல இருக்குது, இந்த இது செய்யக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் 2024ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு முன்னாடி வழக்கு ஒன்று வருது gr swaminathan பெஞ்சில். ராம்குமார் என்றவர், அவரு வேற ஒரு பின்னணியை சேர்ந்தவர், நெடூர் RSS உடைய பின்னணியில இருக்கிறாரு, பிஜேபி சப்போர்ட்லயும் இருக்கிறாரு, இந்துத்துவ சப்போர்ட்ல இருக்கிறாரு.
என்ன பின்னணி அவருக்கு? இந்துத்துவ. ஓகே,
அவர் வந்து வழக்கு போடுறாரு, இந்த மாதிரி எங்களுக்கு இந்த விழாவுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி gr swaminathan பெஞ்சுக்கு வருது. வேற யாருக்குமே வரல, gr swaminathan பெஞ்சுக்கு வருது. கொண்டு வந்து அந்த பெஞ்சில் வழக்கு நடக்குது. வழக்கு நடந்து அந்த மே 18ஆம் தேதி தான் விழா. அதுக்கு முன்னாடி ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கேஸ் வந்துடுது. எல்லா ஆர்கியூமெண்ட்டும் எல்லாம் முடிச்சிடுறாங்க. முடிச்சு ராம்குமார் தரப்புல உச்ச நீதிமன்றத்துல
இப்போ ராம்குமார் அரசு அப்போஸ் பண்ணுச்சா? அத
கேஸ் நடந்த அப்புறம் தான் தெரியுது இது மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்குது அப்படின்னா அரசு போய் இது பண்றாங்க. அதுக்குள்ள வந்து ஆர்கியூமெண்ட்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச அப்புறம் இவர் வழக்கு பதிவு பண்ணார்ல ராம்குமார், பழைய உச்ச நீதிமன்றத்துல இந்த மாதிரி ஸ்டே இருக்குது, இது 2 நீதிபதிகள் அமர்வு வந்து ஸ்டே கொடுத்துருக்குறாங்க, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்தியா முழுவதும் அந்த தடை இருக்குது. ஆனா இவர் அதை மறைச்சிட்டு gr swaminathan பெஞ்சில் அந்த கேஸை கொண்டு வந்து மே 18ஆம் தேதி இந்த விழா நடத்தணும், மே 17ஆம் தேதி இந்த தீர்ப்பு வருது, நடத்தலான்னு சொல்லி gr swaminathan தீர்ப்பு கொடுக்குறாரு. மறுநாள் வந்து அப்படியே உடனடியா காவல்துறைக்கு சொல்றாரு, இந்த அனுமதி இந்த விழாவுக்கு காவல்துறை மாவட்ட ஆட்சியாளர் அனைவரும் பாதுகாப்பு தரணும் அந்த விழாக்கு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க.
உருண்டாங்களா அது? ஓகே, உருண்டாங்களா? அதுக்கப்புறம் நடந்துச்சு அந்த
உருண்டு அந்த போட்டோ வந்திருக்குது, எல்லாமே நடந்திருக்குது, வெளிப்படையா அந்த விழாவை நடத்திருக்கிறாங்க, வீடியோ எல்லாமே எனக்கு வந்திருக்குது, எல்லா சேனல்களையும் ஊடகங்களையும் வெளியாச்சு. அந்த விழா நடத்திட்டாங்க. நடத்தின அப்புறமும் நம்ம என்ன பண்ணோம்னா கண்டிச்சு இப்போ நம்ம பத்திரிகை செய்தி அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கம் சார்பாகவும் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையம் சார்பாகவும் நாங்கள் அது சம்பந்தமா பத்திரிகை செய்திகள் வெளியிட்டோம், ப்ரெஸ் மீட் வச்சோம். இது வந்து ஒரு கேவலமான ஒரு விழா இது அப்படின்னு சொல்லி நம்ம வெளியிட்டோம். அதே போல திராவிட விடுதலை கழகம், கொளத்தூர்மணி, ராமகிருஷ்ணன், ஆசிரியர் வீரமணி, விசிகா போன்ற எல்லா தலைவர்களும் அறிக்கை விட்டாங்க. அதுல கொளத்தூர்மணியும் ராமகிருஷ்ணன் அவர்களும் உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த gr swaminathan வந்து இந்த மாதிரி ஒரு விழா நடத்துறாருன்னு சொல்லி அவர் மேல பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. இந்த விழாவை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி அருவருப்பா இல்லை, ஒரு கேவலமா இல்ல, ஒரு மத நம்பிக்கைக்கு எதிரானது, மனித குலத்துக்கு எதிரானது, ஒரு சுகாதார கேடு. இதுல வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, மாண்புக்கு எதிரானது.
மாண்புக்கு எதிரானது, மனித மாண்புக்கு எதிரானது.
நம்ம பார்க்கும்போது கோபம் வருது. அந்த கோபத்திலையும் நம்ம சுயமரியாதையும் இதுல கேவலமானதை நம்ம ஏன்டா அனுமதிக்கணும் அப்படின்றதுனால பொதுநல வழக்கா நாங்க வந்து என் பேர்ல அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கம் சார்பாக என் பேர்ல வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், அருள் வடிவேல் மூத்த வழக்கறிஞர் அவர்கள் மூலமாக மக்கள் உரிமை பாதுகாப்பு இணைந்து இந்த வழக்கை மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செஞ்சோம்.
ஓகே,
அந்த வழக்கு தாக்கல் செய்து இதை இந்த gr swaminathan அவர்கள் போட்ட அந்த தீர்ப்பை முழுமையாக ரத்து செய்யணும், அப்பீல் போகணும், அப்பீல் போய் ரத்து செய்யணும்னு வழக்கு போட்டோம். வழக்கு நடந்துச்சு. அதில் தமிழ் ராஜேந்திரன் அவரும் அந்த வழக்கில் இம்ப்ளீட் ஆனாரு. கரூர் மாவட்ட ஆட்சியர் அவரும் இம்ப்ளீட் ஆனாங்க. நான் நம்ம இம்ப்ளீட் ஆனாரு. இதுதான் வழக்கில் இம்ப்ளீட் ஆகணும். இது வழக்கு நடந்து அதுக்கப்புறம் போயிட்டு இருந்தது. வழக்கு ஆர்குமெண்ட் எல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு வந்து மார்ச் 13ஆம் தேதி இந்த தீர்ப்பு வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துல வழங்கினாங்க. என்ன அப்படின்னா, gr swaminathan போட்ட அந்த தீர்ப்பு என்பது தவறானது, நிரந்தரமாக ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இப்போ 2 நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது என்னன்னா, ஒரு வரலாற்றுல ஒரு தமிழ்நாட்டுல ஒரு சமத்துவ சமூக நீதி மண் சொல்றோம், ஒரு சமமா எல்லாரும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றோம், முற்போக்கான மண் சொல்றோம்.
முற்போக்கான மண்.
Periyar, அண்ணா, அம்பேத்கர், கலைஞர், தமிழக முதல்வர் தற்பொழுது இருக்கிற இந்த ஆட்சியில ஒரு சரியான அரசியல் சட்டத்துக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு இது. நல்லா வரவேற்க வேண்டியது. தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அதர் வாதாடிய தமிழக வழக்கறிஞர் அவர்களுக்கும் இங்க இருக்கிற அனைவருக்கும் எங்களது அர்ச்சகர பயிற்சி பெற்ற மாணவர் சங்கம் சார்பாகவும் உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்.
gr சாமிநாதனுடைய தீர்ப்பு தவறானதுன்றதை இந்த நீதிபதி சொல்லியிருக்காருன்றதை சுட்டி காட்டினீங்க. gr swaminathan எந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பு கொடுத்தாரு?
ஒரு தனி மனிதனுடைய மத அடிப்படையிலான உரிமை அவங்க பண்ணணும், பண்றதுக்கான உரிமை இருக்குது, அதனால அவங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரு வாதிடுறாரு.
ஒரு இந்துவினுடைய தனிப்பட்ட
ஒருத்தருடைய மத நம்பிக்கையில தலையிடக்கூடாதுன்னு சொல்றாரு.
தலையிடக்கூடாது.
தலையிடக்கூடாதுன்னா ஒரு மதத்துல எல்லாரும் சமம், சம வாய்ப்பு, சம உரிமைன்னு சொல்லுது. ஆர்டிகல்ல எல்லாரும் சமம்னு சொல்லுது. ஆனா மதத்துல, இந்து மதத்துல இந்த மாதிரி விழா கொண்டாடலாம்னு எதா இருக்கா? ஒரு மனித, அப்ப நான் அவர் சொல்றாருல்ல, ஒரு மனிதர் தன் ஒருத்தருடைய உரிமைன்னு சொல்றேன். இப்ப என்னுடைய உரிமை என்னன்னா, நான் கருவறையில எல்லா சாதியினரும் அர்ச்சகராகலாம், நான் திருவண்ணாமலை கோயில்ல போய் நான் தகுதியா இருக்கிறேன், தேவாரம் திருவாசகம் திருமுறை படிச்சிருக்கிறேன், சமஸ்கிருத முறைப்படி மந்திரங்களை படிச்சிருக்கிறேன், தீட்சை பெற்றிருக்கிறேன், எல்லா முறைப்படி ஒரு ஆகம கோயிலுக்கு எப்படி நான் பூஜை பண்ணணுன்றது முறையா படிச்சிருக்கிறேன். என்னுடைய மாண்பு, என்னுடைய விருப்பம், நல்லா தகுதி இருக்குது. பிறப்பின் அடிப்படையில் ஏன் நான் கருவறையில் ஒதுக்குறீங்க? அதை நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா? GSM நான் கேட்கிறேன்.
ஒருத்தருக்காக நீங்க ஒரு தீர்ப்பை கொடுத்து இன்னைக்கு ஒரு விழாவுக்கே அனுமதி கொடுக்குறீங்க. அப்ப நான் பாதிக்கப்பட்ட 382 மாணவர்கள் நீங்க நடுத்தரில் நிக்கிறோமே, அதுக்கு நீங்க என்ன தீர்ப்பு கொடுக்குறீங்க? நீங்க 2 மாணவர்கள் வயலூர்ல அதே இதுக்கு நீ ஏன் ரத்து பண்றீங்க?
அந்த தீர்ப்பை இப்போ ஓவர் ரூல் பண்ணியாச்சு, உங்களுடைய தீர்ப்பு கிடைச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கைலாம் இருக்குதானே?
ஆமாங்க,
ஓகே, அப்புறம் எதுக்கு நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை நம்ப மாட்டீங்க? ஏன் இதை எதிர்க்கணும்? இது வந்து மனித மாண்புக்கு எதிரான இருக்கு, இது ஒரு பழக்கம் தானே கடவுள் நம்பிக்கை. இது நம்பிக்கை சார்ந்த ஒருத்தங்க பண்றாங்க அப்படின்னா ஏன் நீங்க அதை எதிர்த்து வழக்கெல்லாம் போடுறீங்க?
புண்ணியம் கிடைக்குதுன்னா எனக்கு 382 மாணவர்கள் நடுத்தரில் இருக்கோம், தீர்வு கிடைக்கலையே, நம்பிக்கையோட தான் இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு தீர்வு கிடைக்கலையே. இன்னைக்கு எதிர்க்கிறதே பார்ப்பன அர்ச்சகர்கள் தான். அந்த சாப்பிட்றாங்க பாரு பார்ப்பன அர்ச்சகர்கள், அவங்க தான் உச்ச நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடர்ந்து இந்த மாதிரி அனைத்து சாதி அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி பல தடைகளை போடுறாங்க. பிஜேபி RSS காரங்க பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் சொல்றோம், யாதும் ஊரே யாவருக்கும் சொல்றோம். பாட புத்தகத்துல தீண்டாமை ஒரு குற்றம், தீண்டாமை ஒரு பாவச்செயல்னு சொல்றோம். இதெல்லாம் நம்ம சொல்லும் போது இந்த தீண்டாமைக்கு ஒரு நீதிபதி ஒரு அரசியல் சட்டத்துக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழகத்துக்கு ஒரு சரியான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க நீதிபதி அவர்கள். அதே போல இங்க இருக்கிற பிஜேபி RSS Hindu அமைப்புகள் இந்த எச்சிலை போராட்டத்திற்கு மற்றும் அனைத்து சாதி அர்ச்சகர்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? இதை எதிர்த்திருக்காங்களா? எச்சிலை போராட்டத்துக்கு எதிர்த்திருக்காங்களா? இல்லைன்னா அனைத்து சாதி அர்ச்சகருக்கு ஆதரவா எங்களுக்கு போராடி கருவறையில போய் எல்லாரும் உள்ள போய் உட்காரலான்னு போராடி இருக்கிறாங்களா? இன்னைக்கு வரைக்கும் எதுவும் பண்ணல. இங்க தமிழ்நாட்டுல வள்ளலார், அதே மாதிரி வைகுண்டர், திருவள்ளுவர் இவர்களுடைய கருத்தின் அடிப்படையில சமத்துவம், சமூக நீதியின் அடிப்படையில நம்ம அனைவரும் சமமானவர்கள். நம்மளுடைய கோயில் தமிழ் மரபுக்கான கோயில், இங்க சமத்துவத்தை எப்பவுமே நிறுத்த வேண்டும். அதற்கான ஒரு சரியான தீர்ப்பா நான் பாக்குறேங்க. வரவேற்கிற தமிழக அரசுக்கும் இப்ப நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்த நீதிபதி அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்கள். அடுத்த போராட்டம் வெற்றி பெறத்துக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.